வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பிரியங்கா காந்தி சங்தான் தமிழ்நாடு அகில இந்தியா மாநில செயலாளராக அன்வர்திகான்பேட்டையைச் சேர்ந்த முன்னாள் காவேரிப்பாக்கம் ஒன்றியத்தின் துணை சேர்மன், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சோளிங்கர் கிழக்கு வட்டார தலைவர் அன்வர்திகான்பேட்டையைச் சேர்ந்த எஸ். உதயகுமார் அவர்களை நியமனம் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக பரிந்துரை செய்த சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்களிடம் சென்று வாழ்த்து பெற்றார். அவருடன் அவருடன் திரு மொய்தீன் அவர்கள், திரு சத்தியமூர்த்தி அவர்கள், திரு அந்தோணி அவர்கள், திரு ராமன் அவர்கள், திரு மாதேஸ்வரன் அவர்கள், எஸ் நாகரத்தினம் வழியில் அவர் சிறப்பாக செயல்படுகிறார். திரு ஏ ராஜா அவர்கள், டி கோபால் அவர்கள் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் ஆகியோர் எஸ் எம் உதய் உதயகுமார் அவர்கள் ஏ எம் முனிரத்தினம் அவர்களிடம் வாழ்த்து பெறும்போது உடனிருந்து அவர்களும் வாழ்த்தினார்கள். சிறப்பாக செயல்பட வேண்டும், மக்களுக்கெல்லாம் என்னென்ன தேவை என்பதெல்லாம் பார்த்து பார்த்து நாம் சென்று அதை குறைகளை தீர்க்க வேண்டும் என்று திரு சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் எஸ் எம் உத உதயகுமார் அவர்களை மனதார வாழ்த்தினார். செய்திக்காக ஈஸ்வரன்.